இன்று தமிழ் வளர்ச்சி விழிப்புணர்வு பயணம் ஒன்பதாவது நாளாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை வந்திருக்கின்றோம். இந்த நாட்டரசன் கோட்டையிலே தான் கவி சக்கரவர்த்தி, வெண்ணெய்நல்லூரிலே பிறந்த கம்ப கவி சக்கரவர்த்தி கம்பர் அவர்கள் இங்கே அவருடைய ஜீவ சமாதியான இடம் இந்த இடம். கம்பராமாயணத்தை எழுதிய கவி சக்கரவர்த்தி கம்பர் அவர்கள் இந்த இடத்திலே தான் அவர் ஜீவசமாதி ஆகியிருக்கின்றார். இவ்வளவு தமிழை வளர்த்தோம் தமிழை வளர்த்தோங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவருடைய சமாதி ரொம்ப வெறும் சிம்பிளாக இருக்குது. அவருடைய வரலாறோ இல்லை அவர் இன்னைக்கு கம்பராமாயணத்தை வந்து எந்த தொலைக்காட்சியை எடுத்தாலும் வருடம் முழுவதும் ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில் க கம்பராமாயணம் ராமாயணம் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த நிகழ்ச்சியை வச்சு கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அவர் ஜீவ சமாதியான இடத்திலே அவருடைய வரலாற்று நிகழ்வுகளை ஒரு இடத்தில் கூட கம்பன் கழகம்னு வச்சிருக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆனால் தமிழை வளர்த்தோம் தமிழை வளர்த்தாங்க. ஏதாவது ஒரு கையில செங்கல், சாந்து, சிமெண்ட்டு, கலர் பொடி இருந்தால் போதும், எங்கேயாவது நாங்கள் மணிமண்டபம் கட்டினோம் மணிமண்டபம் கட்டினோம்னு அங்கங்கே கட்டிட்டு, அதுவும் அந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் கட்டிட்டு அதோட அந்த இதை அப்படியே விட்டுறாங்க. அதே போல இந்த கம்பர் உடைய வரலாற்று செய்திகள் எதுவுமே கிடையாது. ஆகவே அந்த தமிழ் வளர்ச்சி விழிப்புணர்வு பயணத்தினுடைய தொடர்ச்சி கம்பராமாயணத்தை எழுதிய கம்பருக்கு இனிமேல் முக்கியத்துவம் த தருகின்றவர்களுக்குத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் ஆட்சி அமைக்கின்றவர்களுக்குத்தான் வாக்களிக்க வேண்ட வேண்டும் என்ற ஒரு சபதத்தை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த தமிழ் வளர்ச்சி பயணத்தினுடைய தலைமையேற்று வரு வந்து கொண்டிருக்கின்ற தமிழ் தாய் அம்மா ஆனந்தி அம்மா அவர்கள் இப்பொழுது அவருடைய கருத்தை பதிவு செய்வார்கள்.
வாழ்க வையகம். தமிழ்நாடு முழுவதும் பயணம். தமிழுக்காக இந்த பயணத்தை நம்ம தொடர்ந்துருக்கிறோம். தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்த அந்த கம்பருடைய சமாதியில் அவர் என்ன பண்ணார்ன்றதுக்கான ஒரு படங்கள் கூட இல்லை, எதுவுமே இல்லை.
கவர்னர் வந்துட்டு போயிருக்காரு.
ஒரு சின்ன சின்ன பணிகளை செஞ்சால் கூட அவங்களுக்கெல்லாம் ஒரு சிலை, ஒரு மணிமண்டபம் பண்ணுறாங்க.
பேனரு பேனரு போஸ்டரு
ஆனால் இவர் எவ்வளோ பெரிய விஷயத்தை நமக்கு, இந்த மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. இவருடைய சமாதியுடைய நிலையை பாருங்க. இதுதான் தமிழ் வளர்ச்சின்னு சொல்லிக்கிறாங்க. இது அல்ல, இதையெல்லாம் சிறப்பித்து அடுத்த தலைமுறைக்கு காட்டணுன்றதுக்கு தான் எங்களுடைய பயணம். அனைவரும் பார்த்து இதை எப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்றதை யோசித்து செயல்படணும். வாழ்க தமிழ், வாழ்க வையகம்.
அப்படி அந்த அந்த கம்பர்.